இலங்கையில இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் ஐம்பத்தி மூன்றாவது படைப்பிரிவினுடைய தளபதியாக இருந்த கமல் குணரட்னவுக்கு எதிராக பிரித்தானியாவில் குற்ற அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில இவர் செய்திருக்கக்கூடிய படுகொலைகள், சித்திரவதைகள், சட்டத்துக்கு புறம்பான செயற்பாடுகள் என்று பலவிதமான குற்றங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. அதே போல இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய நெருங்கின சகா என்று சொல்லப்படுகிற முன்னாள் அமைச்சர் மேல மிகப்பெரிய ஒரு மோசடி குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. இவர்களுக்கு எதிராக பதினைந்து பேர் சாட்சியாக முன் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பை அமைச்சர் பிமல் ரட்நாயக்க வெளியிட்டிருக்கிறார். சொல்ல போனா இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa, ranilwickremesinghe, கோட்டாபாய ராஜபக்ச என்று சொல்லி யாருமே வெளியிடாத ஒரு விடயத்தை முதன்முறையா இந்த அரசாங்கம் வெளியிட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக என்ன நடக்குது, என்ன நடந்து கொண்டிருக்குதுன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். இந்த காணொலி ஆரம்பிக்கிறதுக்கு முதல் மே மாதம் பதினெட்டாம் தேதி தமிழர் வரலாற்றில் மறக்கவும் மன்னிக்கவும் முடியாத ஒரு நாள். இன்றைய நாள் முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் படுகொலை செய்யப்பட்ட அத்தனை tamil மக்களுக்கும் அகவணக்கத்தை செலுத்தி கொண்டு என்ன விடயம் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்த கால பகுதிகளில் ஐம்பத்தி மூன்றாவது படைப்பிரிவுக்கு தளபதியாக இருந்த கமல் குணரட்னவுக்கு எதிராக பிரித்தானியாவில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுல இருந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கால பகுதி மட்டும் இவர் செய்திருக்கக்கூடிய பலவிதமான குற்றங்கள், அதாவது படுகொலைகள், சித்திரவதைகள், சட்டத்துக்கு புறம்பான செயற்பாடுகள் என்று பல விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. முதல்ல இந்த அறிக்கையை யார் சமர்ப்பிச்ச என்று சொன்னா ஐடிஜேபி என்று சொல்லப்படுகிற சர்வதேச உண்மைகள் மற்றும் நீதி திட்ட அமைப்பால பிரித்தானியாவுடைய காமன்வெல்த் அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இதுல ஓய்வு பெற்ற ராணுவ ஜெனரல் கமல் குணரட்ன அவர்கள் ராணுவத்தினுடைய பணியில இருந்த காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கால பகுதிகளுக்குள்ள மட்டும் பலவிதமான குற்றச்செயல்கள், மிக முக்கியமாக போர்க்குற்றங்கள் ஈடுபட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இது மூன்று கட்டங்களாக சொல்லப்பட்டிருக்குது. முதலாவது, கஜா படைப்பிரிவினுடைய தளபதியாக அவர் இருந்த போது தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கால பகுதிகளில் ஒபரேஷன் ரிவிரேசோ என்று சொல்லப்படுகிற ஒரு இராணுவ நடவடிக்கை இடம்பெறுகிறது. இந்த இராணுவ நடவடிக்கையில பலவிதமான பாலியல் வன்கொடுமைகள், சித்திரவதைகள், கட்டாயமாக கடத்தி காணாமலாக்குற என்று சொல்ற பலவிதமான குற்றச்செயல்கள் இடம்பெற்றிருக்குது. இதற்கு எல்லாமே மிக முக்கியமான ஒரு சூத்திரதாரி இந்த கமல் குணரட்ன என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. அதே போல இரண்டாவது, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த இறுதி யுத்த கால பகுதிகளில் ஐம்பத்தி மூன்றாவது படைப்பிரிவினுடைய தளபதியாக இந்த கமல் குணரட்ன இருந்திருக்கிறார். இதுல இந்த இறுதி யுத்தத்தினுடைய இறுதி நாட்கள்ல சரணடைந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், போராளிகள் என்று சொல்லி பலரையும் இவர் சட்டவிரோதமாக படுகொலை செய்தவர் என்று சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டிருக்குது. அதே போல மூன்றாவது, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதத்துல இருந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை வன்னி பாதுகாப்பு படைப்பிரிவினுடைய தளபதியாகவும் வடக்கு மாகாண மக்களினுடைய இடப்பெயர்வுக்கான தகுதி வாய்ந்த அதிகாரியாகவும் இந்த கமல் குணரட்ன பணியாற்றி இருக்கிறார். இதுல பல தன்னிச்சையான தடுப்பு காவல்கள், பல காணாமல் போதல்கள், பல பாலியல் வன்கொடுமைகள் என்று பலவிதமான குற்றச்செயல்களில் இவர் ஈடுபட்டதாக இந்த அமைப்பு குற்றம் சுமத்தி இருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏற்கனவே பிரித்தானிய அரசாங்கம் இலங்கையைச் சேர்ந்திருக்கக்கூடிய நான்கு இராணுவ தளபதிகளுக்கு எதிராக இவர்கள் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் என்று சொல்லி இவர்களுக்கு எதிரான தடை உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்குது. அதே போல இந்த குற்றச்சாட்டுகளை ஆதாரமாக கொண்டு இந்த கமல் குணரட்ன மேல நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா, இதற்கு இலங்கையினுடைய அரச தரப்பு என்ன சொல்ல போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளியிட்டிருக்கக்கூடிய சர்ச்சைக்குள்ளான கருத்து. இந்த விடயம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தினது மட்டுமில்லை, வடக்கு கிழக்கு பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தையுமே ஏற்படுத்த போகுது. என்ன நடந்திருக்கண்டா, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்த பிறகு எந்தெந்த கட்சிகளுக்கெல்லாம் அதிக ஆசனங்கள் இருக்குதோ அந்த கட்சிகள் எந்த விதமான பிரச்சனையும் இன்றி தங்களுடைய உள்ளூராட்சி சபைகள்ல ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றது. ஆனா ஒரு சில சபைகள்ல இந்த ஆட்சியை கைப்பற்றத்துக்கு ஆசனம் போதாத நிலை ஏற்பட்டிருக்குது. இதால இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கும் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு போட்டி நிலைமை உருவாகி இருக்குது. இது சார்ந்து ஒவ்வொரு நாளுமே பலவிதமான கருத்து மோதல்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. ஆனா நேற்றைய தினம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஒரு மிக முக்கியமான விடயத்தை சொல்றார். அதுதான், தாங்கள் ஆட்சி அமைக்காத, அதாவது தேசிய மக்கள் சக்தி எந்தெந்த சபைகள்ல எல்லாம் ஆட்சி அமைக்கலையோ அந்த சபைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால நிதி ஒதுக்கப்படாது என்று சொல்லி ஒரு முக்கியமான விடயத்தை போட்டுடைக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம்.
නමුත් අපිට පිස්සු නෑනේ මේ රටත් කාලා ගමත් කාපු මේ දේශපාලුවන්ට මේ රටේ සල්ලි දෙන්න අමතර එහෙම කරන්නේ නෑ.
இன்றைக்கு தென்னிலங்கை பகுதியை விட்டு நாங்கள் வடக்கு கிழக்கு பகுதிக்குள்ள வந்தா இங்க அநேகமான உள்ளூராட்சி சபைகள் ஆட்சி அமைக்க போகிறது இலங்கையினுடைய தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. இந்த இரண்டும் தான் மாறி மாறி கன சபைகளை கைப்பற்றி இருக்குதாக. இந்த சபைகளுக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொன்னதன் பிரகாரம் எந்த விதமான அரச நிதியுமே வரப்போறதில்லை. இதால நாங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு அபிவிருத்தியையுமே இந்த சபைகளால செய்ய முடியாது. இது தென்னிலங்கை பகுதியில இவர்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு சபைகளுக்கு மேல கைப்பற்றி இருக்கிறதால தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்க போகுது. அங்க மாறி மாறி ஒவ்வொரு அபிவிருத்திகள் நடந்தாலும் வடக்கு கிழக்கு பகுதி மிக முக்கியமாக இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை எடுத்தா இதுல முக்காவாசி சபைகளுக்கு மேல தமிழரசு கட்சி தான் கைப்பற்றி இருக்கிறதாக. இந்த கட்சிகள் எல்லாமே சாதாரணமான பிரதேச வரி வருமானத்தை வச்சு கொண்டுதான் சிறிய சிறிய அபிவிருத்திகளை செய்ய முடியுமே தவிர மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு அபிவிருத்தியையும் செய்ய முடியாது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம், மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஏனென்று சொன்னா ஒரு தேர்தல், அந்த தேர்தலில் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அந்த உறுப்பினர்கள்ல பெரும்பான்மையா இருக்கோ அவர்கள் அமைக்கக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரமாக இந்த ஆட்சி அதிகாரங்கள் எல்லாமே எங்களுக்கு கிடைக்கல என்று சொல்லி போட்டு இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அந்த சபைகளை கட்டுப்படுத்துறது எந்த விதத்துல நியாயம்? உண்மையிலேயே இதுவும் ஒரு மிகப்பெரிய அடக்குமுறை. இது சார்ந்தும் பலவிதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்குது. மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்திகள் எல்லாமே ஏற்பட தொடங்கி இருக்குதாக. இது சார்ந்து ஜனாதிபதி Anurakumara Dissanayake என்ன பதில் சொல்ல போகிறார் என்றதை பொறுத்திருந்துதான் பார்ப்போம். அதே போல இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய நெருங்கின சகா என்று சொல்லப்படுகிற மஹிந்த ஜாப்பா அபேவர்த்தன ஒரு மோசடி குற்றச்சாட்டின் கீழ சிக்கியிருக்கிறார். இவர் சார்ந்த குற்றப்பத்திரிகைகள் இப்ப தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு mahindarajapaksa ஆட்சியில் இருந்த காலத்துல இவர் பதவியேற்றதை இரண்டாவது வருடமாக கொண்டாடுறதுக்காக அரச நிதியில இருந்து பணங்கள் செலவிடப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஏழு மில்லியன் ரூபாய்க்கு மேல செலவிடப்பட்டிருக்குது. இது எல்லாமே இவருடைய விளம்பரத்துக்காக மட்டுமே செலவிடப்பட்டிருக்குது. இந்த செலவுகளை பண்ணினது இந்த மஹிந்த ஜாப்பா அபேவர்த்தன என்று சொல்லி இவர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இந்த நிதிகள் எல்லாமே எடுக்கப்பட்டது இலங்கை அரசாங்கத்தினுடைய நிதிகள்ல. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விடயம் வெளியில வந்திருக்குது. என்னன்னு சொன்னா, இப்ப இந்த சாமர சம்பத் தசநாயக்க மேலையும் இதே போல அரச நிதியை பயன்படுத்தின குற்றச்சாட்டு தான் சுமத்தப்பட்டது. இதால தான் இவர் இப்ப கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள இருக்கிறார். இது சார்ந்து இவர் இந்த அரச நிதியை பயன்படுத்தும் போது ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe இது சார்ந்த விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டு அவர்கிட்டையும் வாக்குமூலம் பெறப்பட்டது. என்னதான் இருந்தாலும் இன்று வரைக்கும் அந்த சாமர சம்பத் தசநாயக்க விடுதலை செய்யப்படல. அதே போல ஒரு குற்றச்சாட்டு தான் இந்த மஹிந்த ஜாப் அபேவர்த்தன மேல சுமத்தப்பட்டிருக்குதாக. எப்படியான விசாரணைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட போகுது. மிக முக்கியமாக இந்த மோசடி நடைபெற்ற போது ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய mahindarajapaksa இது சார்ந்த விசாரணைகளுக்கு வாக்குமூலத்துக்காக அழைக்கப்படுவாரா, இவர் மேலையும் விசாரணைகள் நடைபெறுமா என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக மிக முக்கியமாக ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் சொல்லக்கூடிய இந்த வேறு கட்சிகள் ஆட்சி அமைக்கக்கூடிய சபைகளுக்கு நாங்கள் நிதிகளை தரமாட்டோம் என்று சொல்றது எந்த அளவு தூரம் ஏற்புடையது, இதுல ஏதாவது நன்மை இருக்கா, அதே போல எப்படியான விளைவுகளை எல்லாம் இந்த முடிவுகள் ஏற்படுத்த போகுது என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.